நல்ல காலம் பிறந்திருக்குது, நல்ல காலம் பிறந்திருக்குது. மனை பகுதியில வசிக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் நல்ல காலம் பிறந்திருக்குது. என்னடா வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டுக்கின்னு வெள்ளை நல்ல காலம் பிறக்குது, குடுகுடுப்பு காலமேன்னு பாக்குறீங்களா? எங்க கிட்ட குடுகுடுப்பு இல்ல, பரிசுத்த வேதாங்கம் இருக்கு. அது பக்கத்துல இயேசுவும் இருக்காரு. எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கிற மெய்யான ஒளி இயேசு. எந்த மனுஷனையும், எந்த மதத்துல இருந்து வந்தாலும் சரி, எந்த அந்த குலங்கோத்திரம் எதுல இருந்து வந்தாலும் சரி, எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கிற மெய்யான ஒளி யார் தெரியுங்களா? இயேசு கிறிஸ்து என்ற அழைக்கப்படுகிறது. மனுஷன் உங்களுக்கு என்னங்க தெரியும்? எங்க கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு என்ன தெரியும்? மனுஷன் கடவுள் வந்து மனுஷனா வந்தா தெரியும் அப்படின்னு சொல்றீங்களா? ஆமா, வந்திருக்கிறாரு. 2000 வருடங்களுக்கு முன்பாகவே நம்ம மனுஷ ரூபத்துல இயேசு கிறிஸ்து என்ற பெயர் சூட்டோடு வந்திருக்கிறாரு. அவர் பேர் இயேசு கிறிஸ்து. நம்ம பாவங்களை போக்கி சாபங்களை நீக்கி வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டம் துன்பங்கள், எத்தனையோ கோடீஸ்வரர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு கஷ்டம் துன்பங்கள் வரும்போது சோர்ந்து போறாங்க. சில வேளையில தவறான முடிவு எடுத்து தன் ஜீவியத்தை அவங்க கொடுக்கப்பட்டிருக்கிற நாட்களை முடிக்காம இந்த பூமியை விட்டு போயிடுறாங்க. இந்த பூமிக்கு அப்புறமும் ஒரு வாழ்வு இருக்கு, அதுதான் நித்திய வாழ்வு. இந்த வாழ்வு இந்த உலகத்துல, இந்த பூமியிலோட, இந்த மனுஷ சரீரத்துல ஒரு செல்போன் இருக்குன்னா அது சார்ஜ் இருக்கிற வரையும் தான். செல்போன் இல்லைன்னா, சார்ஜ் இல்லைன்னா அதுக்குள்ள எதுவுமே கிடையாது. எத்தனை விலை கொடுத்து வாங்கினாலும் அந்த சார்ஜ் இருக்கிற வரையும் தான். பேட்டரி நல்லா, நல்ல செல்போன், நல்லா எவ்வளோ நம்ம ஆப்பிள் போனே வாங்கினாலும் நம்ம சார்ஜ் இருக்கிற வரையும் தான். அதே போல தான் இந்த பூமியில நம்ம மனுஷன் இந்த பூமி விட்டு போயிட்டோம்னா இன்னொரு வாழ்க்கை இருக்கு, அது பேர் நித்திய வாழ்வு. அதுதான் இயேசு கிறிஸ்து பின்பற்றுகிறவர்கள், நம்புகிறவர்கள் இந்த பூமியோடு ஒளிந்திடாது. நீங்க செய்கிற எல்லா ஒவ்வொரு காரியங்களும், ஒவ்வொரு தான தர்மங்களும், அக்கிரமங்களும், பாவங்களும் எல்லாம் கணக்கிடும். இந்த இடத்துல இந்த டேட்டா எல்லாமே எடுக்கிறது போல ஒரு வியாபாரத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் டேட்டாவோ, அதே போல ஒரு மனுஷனை வாழ்வதற்கு எல்லா டேட்டாவும் எடுக்கப்படுகிறது மேல பரலோகத்துல. அதுக்கு கணக்கப்படுகிறவர் தான் கடவுள். எல்லாரும் மரித்த பிறகு ஒரு வாழ்வு இருக்கு. அந்த வாழ்வுக்கு நம்ம கரெக்டா கணக்கு கொடுத்தே ஆகணும். நம்ம அக்கௌண்ட்ஸ்ல நம்ம கடை வச்சு நடத்துவோம், இல்லை நம்ம வேலை செய்வோம், நம்ம ஒரு அக்கௌண்ட்டை நம்ம வேலைக்கு நிர்ணயம் பண்ணுவோம்ல, அதே போலதான் நம்ம இந்த பூமியில வாழுகிற ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு காரியத்துக்கும் நம்ம கணக்கு கொடுக்கணும். இதுதான் இந்த பூமியில சொல்லப்படுகிற நியாய நீதி எல்லாமே. ஒரு மனுஷன் வந்து ரட்சிப்பு, மன திரும்பி ரட்சிப்பு அடையணும். ரட்சிப்புனா என்னங்க அப்படின்னா என்ன புதுசா இருக்க நீங்க கேக்குறீங்களா? அதுதான் வேதாங்கம் சொல்லுகிறது. ரட்சிப்பு ஒரு மனுஷனை நீங்க வாழுகிற வாழ்க்கையிலே ரட்சிப்புனா தேவன் பக்கமாய் இழுத்து கொண்டு போகிறது. தேவன் கொடுக்கிற வழியை நடத்தி தேவன் சொல்லுகிற வாழ்க்கை நடத்துகிறது தான் ரட்சிப்பு. தேவன் விரும்புகிற வாழ்க்கை வாழ்றது தான் ரட்சிப்பு. தேவன் எதிர்பார்க்கிற குடும்பத்தை நடத்துகிறவர் தான் ரட்சிப்பு. குடும்பத்திலையும் வியாபாரத்திலையும் உங்களுடைய அனுதின வாழ்க்கையிலையும் ரட்சிப்பு நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை அறிவதே மெய்யான ஞானம் என்று எழுதியிருக்கிறது. அவர் இல்லாம இந்த பூமியில ஒரு நாளும், ஆமென், வாழ்வு கிடையாது. அதனால இங்க இருக்கிற ஜன பொதுமக்களுக்கு, போகிற வருகிற எல்லா மக்களுக்கு, நம்ம பாயோ எல்லாம் வேலை செய்ய வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், ஒவ்வொரு இந்த பூமியில வந்த ஒவ்வொருவருக்காகவும் இயேசு என்ற ஒரு இரட்சகர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார். உங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், உங்களுக்காக தான் ஜீவிக்கிறார். நீங்க எந்த கஷ்டத்துல எந்த தவறான முடிவு எதுவுமே எடுக்காதீங்க. உங்களுக்காக இயேசு கிறிஸ்து ஒருவர் உண்டு. நல்ல காலம் இப்போ இல்ல, எப்போத்துல இருந்தோ இல்ல, இனிமேல வரப்போதில்ல, இந்த நொடி பொழுதே உங்களுக்கு நல்ல காலம் தான். இயேசு கிறிஸ்துவை நம்புங்க. உங்க வாழ்வில நித்திய காலம் வரைக்கும் இந்த பூமியில மாத்திர மறுவாழ்வு, மறுமைக்கும் இம்மைக்கும் மறுமைக்குமான வாழ்வு தான் இயேசு கிறிஸ்து. உங்களை எல்லாரும் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஆசீர்வதிக்கட்டும். ஆமென், ஆமென்.
हालेलुया। मेरे भाइयों बहनों, यहाँ पर जितने भाई बहनों लोगों को, सबको मैं एक कहानी बताऊंगा। वो कहानी नहीं है, वो बाइबल के एक कहानी है। हम लोग को यहाँ पर यात्रा किया है। वो यात्रा कौन सा यात्रा है? हम लोग को कोई देश से इधर आते हैं, इधर कमाने के लिए आते हैं, यहाँ पर रहने के लिए, अपने घर बसाने के लिए, किसी को कुछ तकलीफ में रहता है। लेकिन ये यात्रा निरंतर नहीं है। यात्रा जिधर निरंतर होता है वो स्वर्ग है, जहाँ पर वो हमको हमेशा जीने के लिए वो यात्रा हमको अवश्य है। ये जीवन में हम लोग को जब तक हम मसीह को नहीं जानते हैं, इसके बारे में हम नहीं जान सकते हैं, क्योंकि मसीह 2000 वर्ष पहले इस पृथ्वी पर से आकर सारे मनुष्य को पाप को अपने पे लिया, उनके लिए लहू बहाया है, क्रूस पे चढ़ा है, सारे मानव जातियों को वो प्रेम किया। इतना प्रेम है, उसके प्रेम को कोई अंत नहीं है, उसका प्रेम का कोई अंत नहीं है। वो प्रेम बहुत बड़ा है। आप सब लोग को यहाँ पर सुनते हैं तो आप एक बार यीशु मसीह को विश्वास कीजिए। वो यीशु मसीह आप लोग को बचाने के लिए आया है। आप लोग को ये मत सोचो हम कुछ धर्म बदलने के लिए आया करके। ये धर्म नहीं है, मार्ग है। यीशु मसीह का मार्ग है। वो मार्ग में हम चलते हैं। हम लोग को जितने पाया आशीष और उद्धार मुक्ति को आप लोगों को भी पाने के लिए मैं ये गवाही आप लोग को सामने रखता हूँ। जय मसीह। हाँ, यहाँ पर है सालेमानर जायरुशन स्ट्रीट में हमारा कलीसिया है। वो कलीसिया में प्रार्थना रखा है शाम के लिए ठीक 6:30 बजे रखा है वो प्रार्थना में। आप लोग को आशीष, बहुत बड़ा आशीष रहेगा। आप लोग को कुछ भी तकलीफ है, कोई बीमारी है, कोई समस्या है, वहाँ पर आएगा, आप लोग को उसका पूरा वो फैसला उधर मिलेगा। आप लोग को फायदा होगा, आपको जीवन बदलेगा, जीवन में एक परिवर्तन होगा। आमीन।
आमीन।